Welcome back to my channel Sri Akshaya Nivasam. என்ன தான் வெயில் காலமாக இருந்தாலும் சரிங்க, இந்த nonveg பிரியர்களுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. அவங்களுக்கு அந்த nonveg இல்லை அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு நாளே சாப்பாடே சரியில்லைங்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிக்கன் பரட்டி வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா மத்தியானம் ஒரு சாதம் ரசம் பக்கத்தில் இந்த சிக்கனை வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்டான ஒரு ரெசிபி. இந்த சிக்கன் பரட்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் ஒரு பாத்திரத்துக்கு நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க சிக்கனை. இப்போ சிக்கனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு நீளமாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையும் புதினாவும் சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சப்பழ சாறு பாதி எலுமிச்சப்பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளிப்பில்லாத தயிர் நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் பிசைஞ்சு நல்லா அந்த மசாலாலாம் சிக்கனோட நல்லா பரண்டு வர மாதிரி பிசைஞ்சு ஒன்று போல் அப்படியே ஓரமாக ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். எந்த அளவுக்கு இந்த சிக்கன் இந்த மசாலாவோட ஊறுதோ அந்த அளவுக்கு சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ ஓரமாக மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சுட்டு இதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒன்று வறுத்துடலாங்க. இந்த மசாலாவை இப்படி தான் வறுத்துட்டு நீங்கள் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டும் மணமும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் சிக்கன் செய்ய போகிறேன். அதே மண் சட்டியில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மண் சட்டியில் சீக்கிரம் மசாலா தீஞ்சு போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது கூடவே சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வறுத்த நிலக்கடலை மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வறுத்த நிலக்கடலை இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மல்லியெல்லாம் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கணும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. வரமிளகா நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வரமிளகா நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கிறேன். அதனால் கிறிஸ்பியாக இருக்கிறதுனால லாஸ்ட்டாக நான் வரமிளகாயை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நாலு வரமிளகாயும் கூடவே காஷ்மீரி சில்லி ரெண்டும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா அந்த ஒரு ரெண்டு செகண்ட் வறுத்து விடலாம். ஏன்னா அப்படியே விட்டோம் அப்படின்னா அடியில் உள்ள ஸ்பைசஸ் எல்லாம் அந்த மண் சட்டியோட சூட்டுக்கு அப்படியே கருகி போயிடும். அப்படி பெரட்டி விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மண் சட்டியில் உள்ள இந்த ஸ்பைசஸ் எல்லாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா பைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சிக்கன்லாம் அந்த திப்பி திப்பியாக ஸ்பைசஸ் தெரியும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மண் சட்டியை அடுப்பு பற்ற வச்சுட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லெண்ணெய் விருப்பம் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது இன்னும் நல்ல டேஸ்ட்டும் மணமும் கொடுக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு லைட்டாக அப்படி பொரிஞ்சு வரும்போது சோம்பை கருக விடக்கூடாது. பொரிஞ்சு வரும்போதே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சிக்கனில் உப்பு சேர்த்து தான் பரட்டியிருக்கிறோம். ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு கூடவே நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வெங்காயத்தையும் தக்காளியும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். குறைஞ்சது அரை மணி நேரமாவது உங்களுக்கு சிக்கன் ஊறி இருந்தால் மட்டும்தான் அந்த சாஃப்டாக ஜூஸியாக சிக்கன் இருக்கும். இல்லை அப்படின்னா சில நேரங்களில் நார் நாராக இருக்கும். அதனால் அதை கவனமாக பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த சிக்கனை சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அந்த சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அடிப்பிடிக்காத அளவுக்கு கவனமாக பக்கத்தில் இருந்து பண்ணணும். மண் சட்டியில் சீக்கிரம் வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், அந்த சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணவே இல்லை. சிக்கனும் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஸ்பைசஸை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட அந்த பவுட்ரு இல்லாத அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா அந்த சிக்கனில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி வச்சுடுங்க. இப்போ அந்த ஸ்பைசஸை சிக்கனோட நல்லா இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. நல்லா ஒன்று போல் பெரட்டினதுக்கு அப்புறம் தான் தண்ணி சேர்க்கணும். எடுத்த உடனே தண்ணி சேர்க்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதெல்லாம் பண்ணுங்கள். இப்போ நல்லா சிக்கனை அந்த மசாலாவோட பெரட்டியாச்சு. இப்போ நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்துருந்த தண்ணி மட்டும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இனி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. மூடி போட்டு லோ ஃப்ளேமில் நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் விட்டுறலாம்.
சிக்கன் இன்னுமே நல்லா அப்படியே திரண்டு வரும். இன்னொன்று, மண் சட்டியில் நீங்கள் சிக்கன் பண்ணும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் கிரேவியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேலாப்பில் மல்லித்தழையை தூவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன் த கொஞ்சம் கிரேவியாக இருக்கிற மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ண சொன்னேன் அப்படின்னா, மண் சட்டியில் நம்ம ஆற கொஞ்சம் கிரேவி ஆற ஆற அப்படியே சிக்கன் வந்து அப்படியே அந்த தண்ணியெல்லாம் வற்ற ஆரம்பிக்கும். நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் கிரேவியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த கிரேவியெல்லாம் நல்லா கொஞ்சம் கெட்டியாகி சிக்கன் வந்து அப்படியே பக்கத்தில் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இதுதாங்க பர்ஃபெக்டான ஒரு பக்குவம். இதே நீங்கள் வேறு கடாயில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நல்லாவே ட்ரை எந்த அளவுக்கு ட்ரையாக வேணுமோ அந்த அளவுக்கு ட்ரை ஆக்கிட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதுதான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.